சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி கொழுந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடனில் பாக்கினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மந்திரமாவது நிந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு காருடைய சுடலை பொடி பூசியன் உளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்தேன் ஏத்த அருள் செய்த சீருடைய பிரமா புறமேவிய கொம்மானிவனன். அப்படி வச்சுங்க. பாட்டு படிக்க துவங்க காட்டுங்க.
வெண்தாமரைக்கு அன்றி நின்பதம் தாங்கையன் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ ஜகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே.
இல்ல ரியான், ரியான் காட்டுங்கப்பா. ரெடிக்சன் காட்டுங்க. அரோகரா மணி அடிக்க அப்படி காட்டுங்க அப்ப. அப்ப பாட்டு படிச்சா காட்டுங்க அப்ப.
காட்டுங்க.
அதுக்கு தான் உங்களை விட்டுக்கிறார். காட்டுங்க.
நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் ஆடும் பணியில் பணித்து அருள்வாய் பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றும் மைம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே. தமிழ் தெள்ளமுது ஆழ்ந்து உணருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொடை உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவர் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கழிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே. பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய்வாக்கும் பெருக பணித்து அருள்வாரும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே.
ரோகரா.
கீதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராததென்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை பஞ்சத்தவிக ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே. பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிதெய்த நல்காயும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்ப கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலா பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படி நின் கடை கண்ணல்காய் உளம் கொண்டு தொண்ட தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் போதிம பேடே சகல கலாவல்லியே. அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர். செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே. பொருட்கும் உயிரா மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன? நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே.
ககனேஷ்.
குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிரச் செய்வார் படைப்போன் முதலாம். மின் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே.
நீர்மணிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் தலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓ நம பார்வதி, ஓ நம பார்வதிபதியே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
பார்வதிபதியே, சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரும் வாழ்க, எல்லாரும் வாழ்க.
அன்பான ஆண்டவா, அமைதியை அள்ளித்தா, அமைதியான வாழ்வு வாழ வழியை காட்டித்தா. அமைதி வேண்டுமே, மனதில் நிறைவு வேண்டுமே, வேண்டுமே. அன்பான ஆண்டவா, அன்பை அள்ளித்தா, அமைதியான வாழ்வு வாழ வழியை காட்டித்தா. அப்படி அமைதியா நில்லுங்கோ, அமைதியா நில்லுங்க.
Keypad Carvaan Mobile.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும்.
வெற்றி பெறப்பட.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
பூ எடுத்து போடுங்க.
தங்க சக்கரம் வில்லும் அம்பும் வில்லும் வாளும் வேலும் கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா, தங்க கைகளில் தாங்கி நிற்பாள்.
பூவை எடுத்து போடுங்க.
சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அங்க பாரு, அங்க பாருங்க,
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அங்க பாருங்க.
கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.